திருச்சிற்றம்பலம். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் அடுத்த திரு காஞ்சனகிரி மலையில் மணிவாசக பெருமான் அருளிச் செய்த திருவாசகம். திருவாசகம் ஒவ்வொரு ஞாயிறுதோறும் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு வந்திருக்கும் அடியார்கள் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னபாலிப்பு சிறப்பாக நடைபெறுகின்றது. இது ஒரு ஞான வேள்வி. உலக நன்மைக்காக எம்பெருமான் கருணையால் குருவருளும் திருவருளும் கொண்டு வெகு சிறப்பாக நடைபெறுகின்றது. வாய்ப்புள்ள அன்பர்கள்லாம் கலந்து கொள்ளுங்க. ஏன்னா ஞான வேள்வி நம்ம வாழும்போது சிறப்பாக வாழ்ந்து எம்பெருமான் திருடைய கலவு தான் திருவாசகம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.